அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போவோம். அன்புள்ள சொந்தம் அனைவரையும் வணங்குகிறேன். இன்று விழுப்புரம் நகரத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கட்டியுள்ள ஓம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து இந்த பதிவை வெளியிடுகிறோம். பெருமாள் அவர்கள் 10 அவதாரங்களை எடுத்ததாக நான் பார்த்தேன். அதற்கான நாங்கள் இங்கு பொம்மைகள் செய்து வைத்திருக்கிறோம். இந்த பொம்மைகளை நாங்கள் இப்போது உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இந்த அவதாரங்களை ஏன் எடுத்தார் பெருமாள் என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே எனக்கு தெரிந்த சிறிய விளக்கத்தை நான் சொல்கிறேன். இது நமக்கு யுகங்கள் 4: கிருத யுகம், துரோதயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த யுகத்துக்கு நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஒன்று தான். அப்போ யுகத்துக்கு ஒரு வேதங்கள் இருக்குது அதுங்களா, அந்த மாதிரி 4 வேதங்கள் இருக்குது. இப்போது இந்த வேதங்கள் வந்து இந்த 4 வேதங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு சோமாசுரன் அசுரன் இவன் வந்து கடலில் எடுத்துகிட்டு போயிட்டு மறைச்சிடுறான். அந்த இது இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா மாதிரி அது இருந்தால் தான் இந்த உலகத்தை வந்து செயல்படுத்த முடியுன்றதுக்காக அதை போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அதை பெருமாள் தான் போய் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு எல்லாருமே தீர்க்கமாக முடிவு செஞ்சு அவர் அனுப்புகிறாங்க. அதனால தான் அவர் இந்த மீன் அவதாரம், அதாவது மச்ச அவதாரம்னு சொல்லுவாங்க. மச்சன்றது இது வந்து சன்ஸ்கிரிட்டில் வந்து மச்சம்னா மீன், அப்புறம் மத்ஸ்யம், மத்ஸ்யசம்னு சொல்கிறாங்க. அதுபோல் இது மீன், நமக்கு தெரிஞ்சது மீன் அவதாரம். இந்த மீன் அவதாரத்தில் அவர் 4 கைகளோடு போகிறாரு. அவர் போயிட்டு அந்த சோமுகாசுரனை வென்று அந்த வேதங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம உலகத்தை ஒப்படைச்சி, அப்போ தான் வந்து ஒரு ஒரு யுகத்துக்கும் அந்த அது ரூல்ஸ் அதை வச்சுட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இப்போதைக்கு இதோட நான் வந்து இப்போ முடிக்கிறேங்க. எனக்கு என்ன தெரிஞ்சாலும் நான் நிறைய சொல்கிறேங்க. எல்லாருமே வந்து ஏதாவது தவறு இருந்தால் என்னை வந்து தயவு செய்து கோச்சிக்காதீங்க. வணக்கங்க.